ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு பிஜேல இருக்கக்கூடிய, அதாவது பெட்டாலிங் ஜெயாவில் இருக்கக்கூடிய லோட்டஸ் 5 ஸ்டார் சினிமா திரையரங்கத்துக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து நாளைக்கு வந்து மக்கள் செல்வன், நம்மளுடைய மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வந்து நடிச்சு வெளியாகக்கூடிய ஆஷ் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துடைய ஃப்ரீ ஷோ வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம கொடுக்குறாங்க. யாரு வந்து அந்த ஃப்ரீ ஷோ வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம ஜூனியர் குப்பண்ணா, அதாவது வந்து தமிழகத்துல ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய பிரியாணி ஷாப், அதே அவங்க வந்து அவங்களும் அதே போன்று Malaysia வில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய மெட்ராஸ் பேக்கரி, ரெண்டு பேரும் இணைஞ்சு என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து இந்த ஃப்ரீ ஷோ வந்து கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில தான் அந்த சமூக வலைதள யூடியூபர்கள், டிக்டாக்கள் அனைவர்களுக்கும் அழைப்பு வந்ததனுடைய அடிப்படையில் நம்மளும் வந்திருக்கிறோம். வாங்க உள்ள போய் எப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
பிஜேலே பெட்டாலிங் ஜெயாவிலேயே இது வந்து ஒரு முக்கியமான ஸ்பாட்டு. அந்த தேட்டர் இருக்கக்கூடியது தான். இந்த தேட்டருக்கு நம்ம என்ன பண்ணுவோம், வாங்க போய் என்னங்கிறத பார்ப்போம். நம்ம உள்ளுக்குள்ளே போய் நம்ம என்ட்ரன்ஸில் நுழைஞ்ச உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்துட்டு ஜூனியர் குப்பண்ணா மெட்ராஸ் பேக்கரி ரெண்டு கடைகளுடைய அந்த பந்திங் வச்சுருந்தாங்க.
போற மாதிரி எடுக்கலாம் போவா.
அவங்க தான் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
ஜூனியர் குப்பண்ணா பிரியாணி, கொங்கு நாட்டு சமையலுடைய அந்த ரெசிபியோடைய பிரியாணி தான் அந்த ஜூனியர் குப்பண்ணா.
அதாவது
மக்கள் எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க. இன்னைக்கு வந்து ஃப்ரீ ப்ரொமோசோ ஏஸ் விஜய் சேதுபதியுடைய ஃப்ரீ ப்ரொமோசோடைய வீடியோக்காக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. மறக்காமல் என்ன பண்ணுங்க, ஜூனியர் குப்பண்ணாவுக்கு வாங்க, சாப்பிடுங்க. உங்களுக்கு டைம் பாஸ் பண்ணணுமா? நீங்கள் வந்து அழகாக நிம்மதியாக உட்காந்து சாப்பிடணுமா? அதுக்கு உங்களுக்கு கட்டிங்கான ஒரு சுவையான ஒரு டீ வேணுமா? மெட்ராஸ் பேக்கரிக்கு வாங்க. சென்னையோடைய ஸ்டைலில் அழகா இஞ்சி டீ, மசாலா டீன்னு சும்மா ஏலக்காய் டீன்னு சொல்லிட்டு வித விதமாக கொடுக்குறாங்க மெட்ராஸ் பேக்கரியில். மெட்ராஸ் பேக்கரியில் இருக்கக்கூடிய 3 பிரான்ச்சுகளையும் லிட்டில் இந்தியா, பிரிக்ஃபீல்டு அண்ட் மஸ்ஜித் இந்தியா எல்லாத்துலேயும் டீயோடைய தரம், சுவை, மனம் எல்லாமே அப்படியே இருக்குது. மறக்காமல் என்ன பண்ணுங்க, மெட்ராஸ் பேக்கரிக்கு வாங்க. அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா அந்த ஏஸ் படத்துடைய ப்ரொமோஷனுக்காக வந்திருக்குது. இன்னைக்கு ஃப்ரீ ப்ரொமோஷன், வாங்க பார்ப்போம்.
இந்த ஃப்ரீ ப்ரொமோஷன் அந்த டிக்கெட்லாம் வந்து ரெடியாக வச்சுருக்குறாங்க. டிக்கெட் எல்லாம் வந்து அழகாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா அடுக்கி வச்சுருக்குறாங்க. அடுக்கி வச்சு வர்றவங்கள வந்து பேர் என்ன, யார் யார் பேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த டிக்கெட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் செல்வனுடைய அந்த ஃபுல் பேனர் கிட்ட நின்றுக்கிட்டு எல்லாருமே இவங்கெல்லாம் டிக்டாக்கர்கள், அவர் யூடியூபர்கள்லாம் என்ன பண்ணாங்க, வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் என்ன பண்ணுவோம், அப்படியே ஒரு வீடியோ எடுப்போம், ஒரு வாக்கபிள் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் என்ன பண்ணியாச்சு, ஒரு வீடியோ எடுத்தோம்.
சரியா? ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ஜூனியர் குப்பண்ணா மெட்ராஸ் பேக்கரி இதோட அந்த ஃபுட்டுலாம் வந்துருச்சு. அதை நம்ம என்னென்ன இருக்குங்கிறத பார்ப்போம். பார்த்தீங்க அப்படின்னா புட்டின் கேக், என்ன நல்லா மணமாக இருக்குது, சாப்பிட்லாம். ஆனால் இப்போ சாப்பிட வேணாம், அப்புறமா சாப்பிட்டுக்குறோம். எக் பப்ஸ், எக் பப்ஸ் தானே, எக் பப்ஸ் வந்து வச்சுருக்குறாங்க. மெட்ராஸ் பேக்கருடைய ஒரு சிக்னேச்சர் லெவல்னு சொல்லலாம். எக் பப்ஸு நல்லா வந்து அவ்வளோ ருசியாக, அந்த மசாலா இருக்குது தெரியுமா, உள்ளுக்குள்ளே உள்ள மசாலா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. ஆமாம், அடுத்ததை பாருங்கள், இது என்னது, டீயா கோப்பியா? டீ. மெட்ராஸ் பேக்கரியோடைய டீ, டீ கப்பு. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் சின்ன கப்பாக வச்சுருக்கிறாங்க. அடுத்து இது வந்து ஜூஸ், ஜூஸ் தானே, காஃபி. இது வந்து காஃபி, புரு காஃபியா என்ன, புரு காஃபி, புரு காஃபி வந்து வச்சுருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து ஜூஸு, மாங்காய் ஜூஸா? ஏதாச்சும் அப்படியே ஊற்றி காட்டுங்க, ஊற்றி காட்டுங்க சும்மா. மாங்காய் ஜூஸ் வச்சுருக்கிறாங்க பாருங்க, செம்மையாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, ஓகே மக்களே, இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த நம்ம ஏஸ் மக்கள் செல்வனுடைய ஏஸுடைய ப்ரீமியம் ஷோவுக்கு வந்ததில் ஜூனியர் குப்பண்ணா கொங்கு நாட்டுடைய அந்த ரெசிபியோடைய மனம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சிக்கன் சுக்கா மனம் வந்து சும்மா அப்படித்தான் இருக்குது. அந்த கருவேப்பிள்ளைய மிதக்கிறது பற்றி, அந்த கருவேப்பிலையை வந்து அப்படியே சாப்பிடுங்க, கண்ணுக்கு நல்லது, இதுக்கு முடிக்கு நல்லது. அடுத்ததாக வந்து சிக்கன் கிரேவி, அந்த மனம் அந்த பிரியாணிக்கு ஆக்சுவலாக வந்து பிரியாணியை வந்து நம்ம ஜூனியர் குப்பண்ணா பிரியாணியை வந்து கிரேவி ஊற்றாமலே சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. நம்ம கிரேவி ஊற்றி சாப்பிட்டோம்னா என்ன டேஸ்ட்டாக இருக்கு. அதனால் நமக்கு வந்து கிரேவி ஊற்றாம தான் சாப்பிடுவோம் நம்ம. மட்டன் பிரியாணி, சீரக சம்பா மட்டன் பிரியாணி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரக சம்பா சிக்கன் பிரியாணி. என்ன அந்த மனம் வந்து இன்னும் அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து ரைத்தா, இந்த ரைத்தா தாங்க முக்கியம் நமக்கு. பிரியாணிக்கு வந்துட்டு பீஸ் இருக்கோ இல்லையோ அந்த ரைத்தா இருந்தால் போதும். அடுத்ததாக வந்து நம்ம கலர்ஃபுல் கேசரி. என்ன தமிழகத்தோடைய பாரம்பரிய ஸ்வீட்ஸில் முதல் இடம் இதுதான், கேசரி தான். அந்த நெய்யோடைய மனம், அந்த முந்திரி பருப்பு, அதே மாதிரி வந்து அந்த கிஸ்மிஸு எல்லாம் போட்டு சூப்பராக அம்சமாக இருக்குது. இதை சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன பண்ணுவோம், ஷோவுக்கு போகிறோம்.
இவர் யார் அப்படின்னா வந்து Malaysia ஆக்டர் டெனிஸ் பிரதர். இவர் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்கிறாரு. அதோட இவர் தான் வந்து இந்த படத்தை வந்து என்ன பண்ணியிருக்கிறார், ப்ரீமியம் ஷோ வந்து எல்லாத்துக்கும் போட்டு காட்டுறதுக்கான ஏற்பாடுகளையும் செஞ்சிருக்கிறாரு. டெனிஸ் பிரதருக்கு ஒரு வாழ்த்துக்களையும் நம்ம சொல்லிடுவோம், அதையும் சொல்லியாச்சு. இப்போ தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தராக அந்த படத்தில் நடித்த ஸ்டண்ட் மாஸ்டர்களெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் இவரும் வந்து அந்த படத்தில் நடிச்சிருக்கிற one of the stunt master, இவரும் நடிச்சிருக்கிறாப்புல. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மலாய்க்காரரு என்ன தான் வர்றாருலாம், மலாய்க்காரர் குண்டா, இவர் வந்து விஜய் சேதுபதியோட சண்டை போடுறதெல்லாம் செம்மையாக நடிச்சிருப்பார். வந்திருக்கிறவங்க எல்லாமே வந்துட்டு இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய மலேசியன் ஆக்டர்ஸுகள். ஆமாம், ஒவ்வொருத்தனும் அதே மாதிரி.
எல்லா ஸ்டண்ட் மாஸ்டர்களும் வந்ததை பார்த்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க எல்லாருமே. இந்த படத்துடைய ஃப்ரீ ப்ரொமோஷனுடைய அந்த ப்ரீமியம் ஷோ போட்டதில் பாருங்களேன் எவ்வளோ ஜாலியாக இருக்கிறாங்கன்னு. ஆனால் அந்த குண்டா உள்ளவர் தான் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருந்தார். tamil படத்தில் முத முத நடிச்சிருக்கிறாரு. அதுவும் வந்து இந்தியன்ஸ் tamil மூவியில். அவர் மலேசியன் மூவியில் நிறையா நடிச்சிருப்பார். இந்தியன்ஸ் tamil மூவியில் முதல் முதல்ல நடிச்சிருக்கிறாரு. செம்ம சூப்பராக நடிச்சிருக்கிறாப்புல. அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் தெரிஞ்சு. இது வந்து அப்படியே இந்த சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து டைனிங்லாம் போட்டிருந்தாங்க. டைனிங்கில் போட்டு உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வர்ற யூடியூபர்ஸ், டிக்டாக்கர்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கன்னு. அடுத்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம யூடியூப் சேனலுக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு இது வந்து வீடியோ கிளிப் எடுப்போம்னு சொன்னோன்னே உடனே வந்து நின்றுட்டாங்க அந்த படத்துடைய இதில். சரி ஓகே வாங்க எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கோர்ஸாக அந்த ஏஸ் ஆஷ் ஆஷ் படம் நம்ம வந்து ஏஸ் ஏசுன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆக்சுவலாக வந்து இங்கே ஏஷுங்கிற மாதிரியே நான் பேசிட்டேன். இந்த லேடி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா Malaysia வுடைய ஒரு ஆக்டர்ஸ், tamil ஆக்டர்ஸு. இவங்களும் இந்த படத்தில் வந்து ஆஷ் படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. யார் கூட அப்படின்னா பப்ளு கூட வரவங்க இவங்க தான். ஆமாம், அந்த பப்ளு இருக்கார்ல, நம்ம பப்ளு, அவர் கூட வர்றது.
ஓகே, ஜூனியர் குப்பண்ணாவோட மட்டன் பிரியாணி சாப்பிட்டேன். செம்மையா இருந்துச்சு. உண்மையிலேயே வந்து நான் சோறெல்லாம் கொஞ்ச நாள் சாப்பிடுறது இல்ல. ஆனா அந்த பிரியாணியை பார்த்தோன்னே அந்த வாசம் வந்து அப்படியே என்னைய சுண்டி இழுத்துருச்சா. அதனால வந்து அந்த ரைத்தா, அந்த மட்டன் பிரியாணி, அப்புறம் அதுக்கு ஒரு கேசரி வச்சிருந்தாங்க. சொல்ல சொல்ல தித்திக்குது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. And the tea and the juice, everything was so good. So junior குப்பண்ணாவுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Thank you, தேங்க்யூக்கா.
ரெண்டு பேரும் பசிக்குது வாங்கப்பா சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னால் எனக்கென்னு உட்காந்துருந்துட்டு நான்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தனியாக உட்காந்து ரெண்டு கடி கடிச்சிக்கிட்டு இருக்குது ரெண்டு பேரும். என்ன பண்ணுறது?
அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில் சாப்பாடு பாருங்க, நம்மளை விட்டுட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்றத. இதெல்லாம் நியாயமே இல்லைங்க. இது நியாயமா ரெண்டு பேரும் சாப்பிட்றது எப்படி? ஆ, என்னை விட்டுட்டு இப்படி சாப்பிட்றது நியாயமான்னு கேட்குறேன்.
வீடியோ எடுத்து போட்டுறாதீங்க, என்னை பாப்பாங்க.
அதோட டிக்கெட்டுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா பாப்கார்ன் வந்து கொடுத்துருந்தாங்க. பாப்கார்னையும் வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணோம், அப்படியே வெளியாக போகும்போது பார்த்தோம்னா நம்ம கருணாஸு திருவாடனை தொகுதி எம்எல்ஏ. சரி அவரையும் பார்த்து ஒரு கை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணேன், நேராக அவரை பார்க்க வந்தேன். அவரை பார்த்தா எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சரி நம்ம வெயிட் பண்ணி என்ன பண்ணுவோம், ஃபோட்டோ எடுப்போம், அவர்கிட்டையும் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொகுதி முன்னாள் எம்எல்ஏல அதான் நான் போய்
நல்லா இருக்கீங்களா? திருவாடானை தொகுதியில் ரொம்ப ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணது. ஆமாம்,
இவரையும் நீங்கள் வந்து பல படத்தில் பார்த்துருப்பீங்க. இவரும் வந்திருந்தார். சரி, அவரையும் அப்படியே பேசிட்டு என்ன பண்ணோம், நம்ம மெட்ராஸ் பேக்கரிக்கு வந்துட்டு இன்வைட் பண்ணியிருந்தோம். அதோட அவங்களும் என்ன பண்ணாங்க, மெட்ராஸ் பேக்கரிக்கு வந்திருந்தாங்க. வந்திருப்பாங்க, நான் போகலை. அதோட கடைசியில் நம்ம வந்து கருணாசையோடய நின்றுக்கிட்டு அவர் வர்றவங்க எல்லாருமே வந்து அவரோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, கடைசியாக வந்து டிக்கெட்டு எல்லாம் படம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, படம் ஷோ காட்ட ஆரம்பித்ததோடு நம்ம என்ன பண்ணியாச்சு, இதை அண்ணன் கருணாசை பார்த்ததோடு நாங்கள் என்ன பண்ணோம், படத்துக்கு போயிட்டோம். படத்துக்கு போயிட்டு வெளியில் வந்தோம். செம்மையாக இருந்துச்சு படம், பார்க்குறதுக்கு ஓகேவாக இருந்துச்சு.